வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப சுவையானதும் சூப்பரா ஹெல்த்தியானதுமான மீன் சமையல் பத்தி தான். மீன் எவ்ளோ டோஸ்டா இருக்கும்னு நமக்கெல்லாம் தெரியும். ஆனா அதுல எவ்ளோ நல்லது இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, நம்ம சாப்பாட்டுல மீனை ஏன் சேர்த்துக்கணும், எந்தெந்த மீன் நல்லதுன்னு பார்க்கலாம். முதல்ல சமைச்ச மீன்ல நல்ல தரமான புரதச்சத்து நிறைய இருக்கு. இது நம்ம உடம்பு வளர ரொம்ப உதவியா இருக்கும். மீன் சாப்பிட்டா நிறைய நேரம் பசிக்காம இருக்கவும் உதவும். அது மட்டும் இல்லாம இது நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதய சம்பந்தமான நோய் வராம தடுக்கும், கொலஸ்ட்ரால கண்ட்ரோல்ல வச்சுக்கும். மீன்ல விட்டமின் டிபி 2 மாதிரியான விட்டமின்ஸும் கால்சியம், பாஸ்பரஸ் மாதிரியான மினரல்ஸும் நிறைய இருக்கு. இது எலும்பையும் பல்லையும் பலமா வச்சுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் கூட்டும். உங்க மூளை சுறுசுறுப்பா இருக்கணும்னா மீன் சாப்பிடுங்க. அல்சைமர்ஸ் நோய் வராம தடுக்கும். இப்போ எந்தெந்த மீன் சாப்பிடலாம்னு பார்க்கலாம். நிறைய வகைகள் இருக்கு. அதுல சிலதை இப்போ சொல்றேன் கேளுங்க. சால்மன் மீன் ரொம்ப ஃபேமஸ். இதுல ஒமேகா 3 நிறைய இருக்கு, சுவை சூப்பரா இருக்கும். அப்புறம் வன்சர மீன், நெத்திலி, சங்கரா, இதுலயும் நிறைய சத்துங்க இருக்கு, சுவை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். லைட்டா ஏதாவது வேணும்னா கோலா மீன் இல்லைன்னா விரால் மீன் சாப்பிடலாம். இந்த ரெண்டு மீனையும் நிறைய விதமா சமைக்கலாம், நம்ம சாப்பாட்டுல சேர்த்துக்கலாம். சில பேருக்கு மீன் சாப்பிட்டா அலர்ஜி வரும். அப்படிப்பட்டவங்க மீன் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. மீன் சாப்பிடுறதால என்ன நல்லது என்ன கெட்டதுன்னு பார்த்தோம். மீன் சாப்பிடுறது நல்லது தான், ஆனா அளவா சாப்பிடுறது தான் ரொம்ப நல்லது. குறைபாடு இல்லாத மீன்களை தேடி சாப்பிடுங்க. அலர்ஜி இருக்கிறவங்க டாக்டர் கிட்ட கேட்டுட்டு சாப்பிடுங்க. மீன் சாப்பிடுறது டெஸ்டா இருக்கிறது மட்டும் இல்லாம உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. நிறைய வகையான மீனை சாப்பிட்டு ஹெல்த்தியா இருங்க. அவ்வளோதான். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
எனது வீடியோவை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த முறை வரை இனிய பயணங்கள் தொடரும்.